Hi hello friends, welcome to super duper studio channel. இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம எந்த டாப்பிக்கை பற்றி பேச போகிறோன்னா தர்மஸ்தலாங்க. பேரை கேட்டாலே பயமாக இருக்குல்ல, இதை பற்றி தாங்க நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். இந்த dharmasthala அப்படிங்கிறது எந்த மாநிலத்தில் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா கர்நாடகா மாநிலத்தில் இருக்குங்க. கர்நாடகா மாநிலத்தில் இருக்கக்கூடிய dharmasthala அப்படிங்கிற ஊர் பகுதியில் இருக்கக்கூடிய மஞ்சுநாதர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிவன் கோயில் தாங்க அங்கே ரொம்பவுமே பிரசித்தி பெற்ற கோயில். அந்த கோயிலுக்கு அந்த ஊர் மக்கள் மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய மிகப்பெரிய நடிகர்கள், நடிகைகள், கூடவே இந்த அரசியல்வாதிகள் எல்லாருமே அந்த கோயிலுக்கு வந்துட்டு போகிறதா சொல்லியிருக்காங்கங்க. சரி, அந்த கோயிலில் என்ன பிரச்சனை, ஏன் அதை பற்றி எல்லாருமே இப்போது போட்டுகிட்டே இருக்காங்க வீடியோஸா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அந்த கோயில் வந்து 1948லேருந்து 68 வரைக்கும் யார் நிர்வகிச்சுட்டு இருந்தாங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ரத்தனவர்மா ஹெக்டே அப்படிங்கிறவங்க தாங்க நிர்வகிச்சுட்டு இருந்தாங்க. அவருடைய இறப்புக்கு அப்புறமா அவருடைய பையன், மூத்த பையனாக இருக்கக்கூடிய வீரேந்திர ஹெக்டே அப்படிங்கிறவங்க தாங்க அவர் வந்து 20 வயசாக இருக்கும்போதே இந்த நிர்வாகத்தை வந்து கையில் எடுத்துக்கிட்டார். அப்போது இருந்து இப்போ வரைக்கும் அவர் தாங்க அதை ரன் பண்ணிகிட்ருக்காங்க. சரி, அந்த இடத்துல இவர் சொல்கிறது தாங்க சட்டம், தர்மம், நீதி எல்லாமே. இந்த வீரேந்திர ஹெக்டேக்கு வந்து மத்திய அரசு என்னென்ன விருதெல்லாம் வழங்கியிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பத்மபூஷன் விருது வழங்கியிருக்காங்க. மாநில அரசு வந்து கர்நாடக ரத்ன விருதுங்கிறத ஒன்று வழங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஸ்ரீ பகவான் மகாவீரர் விருதும் வழங்கியிருக்காங்க, அமைதிக்கான விருது இந்த விருது. இந்த மாதிரி ஏகப்பட்ட விருது வந்து அவங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ராஜ்யசபாவில் கூட நியமன எம்பியாவும் இவர் இருந்திருக்காங்கன்னு பார்த்துக்கோங்களேன். இப்படி சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய விவசாயிகள்லாம் இருப்பாங்கள்ல, அங்கே இருக்கக்கூடிய அறுவடையை செய்யும்போது அதில் குறிப்பிட்ட ஒரு அளவு அமௌண்ட்டோ ஏதாவது ஒரு பொருளோ வந்து அந்த கோயிலுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிறதும் ஒரு சட்டமாக, அதாவது எழுதப்படாத சட்டமாகவும் அந்த இடத்துல இருந்திருக்குங்க. சரி, அக்டோபர் 9ஆம் தேதி 2012 வழக்கம் போல் ஸ்கூலுக்கு போன ஒரு 17 வயது மாணவி, அந்த பொண்ணு பேர் என்னன்னு பார்த்தா சௌஜன்யா, பள்ளி முடித்து வீட்டுக்கு வராதனால போலீஸில் போய் அவங்க அம்மா அப்பா கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்கங்க. வழக்கு பதிவு செஞ்ச நம்ம போலீஸ்காரங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா தேடுதல் வேட்டையில இறங்கியிருக்காங்க. அப்படி தேடும்போது தர்மஸ்தலால மஞ்சுநாதர் கோயிலுக்கு பக்கத்தில் ஒரு யூனிஃபார்ம் போட்ட ஒரு பொண்ணு தான் இருந்திருக்காங்க சடலமாக. அதை பக்கத்தில் போய் பார்க்கும்போது தான் தெரிஞ்சிருக்கு அந்த பொண் யார் அப்படின்னா சௌஜன்யா அப்படிங்கிறது. அப்போ இருந்ததாங்க கொஞ்சம் கொஞ்சமாக வெளியில் வர ஆரம்பிச்சுது. இந்த கோயிலில் தூய்மை பணியாளராக வேலை பார்த்துட்டு இருந்த ஒருத்தங்க கிட்டத்தட்ட ஒரு 16 வருஷமாக வேலை பார்த்துட்டு இருந்திருக்காங்க. அவங்க தான் வந்து இப்படி ஒரு இந்த இடத்துல வந்து பல விஷயங்கள் நடக்குதுங்கிறத அவர் வந்து சொல்லி தான் நமக்கே தெரியும். என்ன விஷயங்கள் நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல பெண்களை வந்து பல வகையில் பயன்படுத்திட்டு கொண்டு வந்து இந்த இடத்துல வந்து நீங்கள் அவங்கள வந்து புதைச்சிருங்க, எரிச்சிருங்க அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கொடுத்துருக்காங்க. அதுக்கு அவருடைய சம்பளம்னு பார்த்தீங்கன்னா 25 ரூபா.
இதையுமே அவர் அவங்களுக்கு வேலை கொடுத்துருப்பாங்க இல்லையா, அவரோட முதலாளிகள் கிட்ட போய் அவர் சொல்லியிருக்காரு, இந்த மாதிரியெல்லாம் நடக்குதுன்னு சொல்லும்போது அவங்க சொல்லியிருக்காங்க, என்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் நீ செய் அப்படிங்கிற மாதிரி அவருக்கு உயிர் பயமுமே காட்டியிருக்காங்க. இதே வேலையை கிட்டத்தட்ட 16 வருஷமாக அவர் செஞ்சுருக்கார். ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அவரால் முடியாமல் அவரும் அவரோட குடும்பமும் சொல்லாமல் வேறொரு மாநிலத்துக்கு போயிட்டாங்க. சரி, அப்படி போன அங்கே அவர் கொஞ்ச நாள் கழித்து அவரோட மனசு கேட்காம, சரி இது நம்ம எப்படியாவது கம்ப்ளைண்ட்டாக பண்ணுவோன்னு சொல்லி நீதிபதிகளோட சேர்ந்து நம்ம போலீஸ் ஸ்டேஷனில் வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே அதில் சப்மிட் பண்ணியிருக்கிறதாகவும் சொல்லியிருக்காங்க. இதுதாங்க dharmasthala. இந்த தர்மஸ்தலாக்கு பக்கத்தில் நிறைய பெண்களோட உடல் வந்து சடலமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரியுமே சொல்லியிருக்காங்க. நம்ம அடுத்தடுத்து என்ன அதில் எத்தனை எத்தனை பேரோட சடலங்கள் கிடைச்சிருக்கு, யார் யாரோட சடலங்கள்லாம் இருந்தது அப்படிங்கிற மொத்த தகவலும் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.